Audio Jungle. Audio Jungle.
ஆ.
அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ?
எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ?
எங்களுக்கு விரோதமாக வந்த
எங்களுக்கு விரோதமாக வந்த,
இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக
நல்லா கவனிங்க, இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பதாக
நிற்க எங்களுக்கு பலனில்லை.
நிற்க எனக்கு பலன் இல்ல. ஆ.
நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை.
நான் எங்களுக்கு பலனும் இல்லை, நான் என்ன செய்யணும்னு எனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கிக் கொண்டிருக்கிறது என்றான்.
ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் தெரியும், உம்மை நோக்கி எப்பவுமே எங்களுக்கு ஜெபிக்க மட்டும் தெரியும். அல்லேலூயா. எங்களை எங்களுடைய கண்கள் எப்பவும் உண்மையே நோக்கி மட்டும், உங்களை மாத்திரம்தான் எங்களுக்கு பார்க்க தெரியுமே ஒழிய எங்களுக்கு வேற ஒண்ணுமே தெரியாது.
அல்லேலூயா.
அல்லேலூயா. எனக்கு தெரிஞ்சதெல்லாம், எங்க மக்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் உம்மை நோக்கி பார்க்க மட்டும்தான் தெரியும், சண்டை போட தெரியாது. அல்லேலூயா. அவங்களுக்கு முன்னால போய் நிக்க தெரியாது ஆண்டவரே, சண்டை போட தெரியாது ஆண்டவரே, பலவானுக்கு முன்னால நிக்க தெரியாது, யுத்த வீரனுக்கு முன்னால நிக்க தெரியாது, பலவானுக்கு முன்னால நிக்க தெரியாது, சண்டை போட தெரியாது. ஆனா எங்களுக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணு, உம்மை உம்மை உம்முடைய என்ன செய்யும், உம்மை நோக்கி மாத்திரம் எங்களுக்கு பார்க்க தெரியும், அவ்வளவுதான்.
நோக்கி.
அல்லேலூயா. தன்னுடைய இயலாமையை அவன் என்ன செஞ்சான் பாருங்க, தேவனுடைய சமூகத்துல சொல்லி தன்னை அப்படியே ஒப்பு கொடுக்குறான்.
அல்லேலூயா.
தன்னுடைய இயலாமையை சொல்றான், ஆண்டவரே எனக்கு பலன் இல்லப்பா, எனக்கு ஒண்ணுமே இல்லை. ஒரு தேசத்துக்கு ராஜாவுக்கு, ஆட்சி செய்யற ராஜாவுக்கு யுத்தம் பண்ணக்கூடிய பலன் இல்லாமலா இருக்கும்? ஆ? யுத்தம் பண்ணக்கூடிய பலன் இருக்கும், ஆனா ஒரு குறிப்பிட்ட பலன் தான் இருக்கும். அதுக்கு மேல எக்ஸ்ட்ரா பில்டிங் வரணும்னா, எக்ஸ்ட்ரா பலன் வரணும்னா எங்க செய்யணும்? அதுக்குரிய வல்லமை வேணும். ஆமென், அல்லேலூயா. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா சாதாரணமா ஒரு அஞ்சு கிலோ தான் தூக்க முடியும்னா, அப்ப அஞ்சு கிலோ தூக்குற ஆளு ஒரு பத்து கிலோ தூக்கப்பா அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்கன்னா, அந்த பத்து கிலோ தூக்கணும்னா அவன் என்ன செய்யணும்னா, அவன் எக்ஸ்ட்ரா அந்த பத்து கிலோ தூக்கக்கூடிய பலவானா மாறணும்.
அல்லேலூயா.
இல்லையா? பலசாலியாய் மாறணும். அந்த பத்து கிலோவை தூக்கக்கூடிய பலசாலியாய் மாறினா தான் அவனால பத்து கிலோ தூக்க முடியும். இல்லைன்னா என்னால முடியலப்பா அப்படின்னு சொல்லித்தான் சொல்லி என்ன செய்யணும், சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும். அப்ப இவனால தூக்க முடியல, இவனால ச-, சண்டை போட முடியல. ஏன்னா இவனுக்கு விரோதமா வர்றது மூணு தேசத்தான், ஒரு தேசத்தான், ரெண்டு தேசத்தான் இல்லை, மூணு பக்கமா வாரான், மூணு தேசத்தான் வாரான். இவன் ஆண்டவருடைய சமூகத்துல எனக்கு பலன் இல்லைப்பா, என்னால் இந்த மூணு தேசத்துக்கு விரோதமா என்னால சண்டை போட முடியாது, என்னால அவங்களுக்கு விரோதமா யுத்தம் பண்ண முடியாது, அப்படின்னு சொல்லி தன்னுடைய பலனை சார்ந்து கொள்ளாமல் தேவனுடைய பலனை சார்ந்து கொள்ளும்படியாக, தேவனிடத்திலே பலனை பெற்றுக்கொள்ளும்படியாக அவன் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். அல்லேலூயா. தனக்கு பலன் இருந்தாலும் சரி, அந்த பலன் அவன் சார்ந்து கொள்ளல. தன் தேசத்து மக்களுக்கு பலன் இருந்தாலும் அந்த பலன் அவன் சார்ந்து கொள்ளல. தேவ பலனை அவன் எதிர்பார்க்கிறான், தேவ பலனை அவன் தேடுகிறான். அப்ப அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சில காரியங்களிலே நாம் ஜெயம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தேவ பலனை நாம் என்ன செய்ய வேண்டும்? தேட வேண்டும். பாடுகளிலே நாம் ஜெயம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், உபத்திரவத்திலே ஜெயம் எடுக்க வேண்டும் சொன்னால், பலவீனத்திலே ஜெயம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், நமக்கு மேலான நம்மளால தாங்க முடியாத சில பலவீனங்கள் நம்மளை ஆட்கொள்ளுதுன்னா போய் குப்புறப்படுத்தக்கூடாது. அந்த பலவீனத்தை மேற்கொள்வதற்கு தேவ பலனை நாம் தேடணும். அல்லேலூயா. சில சில அஹ், தேவைகள் நமக்கு கைக்கு மிஞ்சின, நம்முடைய வரவுக்கு மிஞ்சின சில பெரிய பெரிய தேவைகள், பெரிய காரியங்கள் நடக்க வேண்டும் என்று சொன்னா அதை பார்த்துட்டு அப்படியே நின்றாம தேவ பலனை தேடணும். அல்லேலூயா. தேவன் எனக்கு பலன் செய்யும், உதவி செய்யும், இந்த, இந்த காரியத்தில் எனக்கு உதவி செய்யப்பா, என் பலனுக்கு மிஞ்சின ஒரு தேவை வந்துருச்சே அப்படின்னு சொல்லி. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இவன் தேவ பலத்தை கேட்டான். ஆண்டவரே, நீர் என்ன செய்யும், எங்களுக்கு உதவி செய்யும், எங்களுக்கு நிற்க பலன் இல்லைப்பா, எனக்கு பலன் இல்லை, நிற்க பலன் இல்லை. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் அப்புறம் நிற்க பலன் இல்லைன்னு சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்துட்டானா ஆண்டவர் விடுவாரா? போய் விழுந்துட்டான் தேவ சமூகத்துல. எனக்கு நிற்க பலன் இல்லை ஆண்டவரே, என்னால நிற்க முடியலப்பா. மூணு தேசத்தான் வாரான் யுத்தம் பண்ணதுக்கு, மூணு தேசத்தானே நான் எப்படி போய் சண்டை போட்டு ஜெயிக்க? கொஞ்சம் பலன் இருந்தாலும் அந்த பலத்தை வச்சு நான் சண்டை போட்டாலும் ஒண்ணும் இல்லாம போயிடுவேன். ஆனா நீங்க அந்த பலனை கொடுத்தீங்கன்னா, நீங்க வந்து யுத்தம் பண்ணி அந்த பலனை கொடுத்தீங்கன்னா எல்லாம் தலைகீழ மாறிடும். நீங்க வாங்க, உம்மையே நோக்கி எங்கள் கண்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறது. அல்லேலூயா.